கருவை உருவாக்கும் சக்தி வாய்ந்த திருப்புகழ் பாடல் இருநூத்தி பதினெட்டு Arunagirinathar அருளியது. Sekamaya Yuttra என் அகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்பம் உடலூரி தெசமாது முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவா வினுச்சி விழியா நற்றத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீ தடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தர வேண்டும். முகமாயம் இட்ட குறமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீத்தா முதுமா மறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையே எனக்கு உன் அடிகாண வைத்த தனியோரகத்தின் முருகனே தருகாவரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமானே. இந்த திருப்புகழோட பொருள் விளக்கம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைவருக்கும் Murugan அருளால் நல்லதே நடக்கும். முருகனே உங்கள் வீட்டுக்கு மகனாக வர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். Thogai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.